வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வரக்கூடிய 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்களுக்கு குருவும் குலையும் உடற்கட்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குருதீட்சை கொடுக்க இருக்கோம். இந்த உடற்கட்டு குருவுங்குலை குருதீட்சை இந்த முறையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள் நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்துருக்கீங்க. நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் முறைப்படி உடற்கட்டு போட்டிருப்போம், குருவங்குலை கொடுத்து அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா குருதீட்சை கொடுத்துருப்போம். ஆனால் இப்போ நிறைய மாணவர்கள் இப்போ வாட்ஸ்அப் வழி பயிற்சியில் நிறைய கலந்துருக்காங்க. மாந்திரிகமாக இருந்தாலும் சரி, வாஸ்து சாஸ்திரமாக இருந்தாலும் சரி, பிரசன்னமாக இருந்தாலும் சரி, இதில் நிறைய வாட்ஸ்அப் வழி பயிற்சியில் நிறைய கலந்துருக்கீங்க. அதே போல் நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்து இன்றைக்கி நிறைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தை தொழிலாக செய்துட்டு வரீங்க. அவர்கள் எல்லோரும் நம்மகிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா உங்களை நான் குருவாக ஏற்று நான் இந்த கலையை நான் செய்துட்டு வரேன், ஆனால் எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், எனக்கு குரு தீட்சை வேணும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேட்டிருக்காங்க. அதற்கு இணங்க அதே போல் சில மாணவர்கள் இன்னும் இந்த குரு தீட்சை வாங்காமல் இருக்கீங்க. அந்த மாணவர்களுக்கும் சேர்த்து வரக்கூடிய 9/2/2025 அன்று அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக குருவுங்குலை உடற்கட்டு குருதீட்சை கொடுக்க இருக்கோம். நம்மளுடைய மாணவர்கள் இதுவரை குருதீட்சை வாங்காத மாணவர்கள், குருவுங்குலை வாங்காத மாணவர்கள், உடற்கட்டு போடாத மாணவர்கள், நீங்கள் வாட்ஸ்அப் வழியில் படிச்சிருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய மாந்திரிக வீடியோக்களை பார்த்து தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் மாந்திரிக வேலைப்பாடுகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இலவசமாக இந்த மூன்று முறைகளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்களுக்கு கொடுக்க இருக்கோம். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் இந்த 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தில் வந்து குருவுங்குலை உடற்கட்டு குருதீட்சை வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக தான் கொடுக்க இருக்கோம். விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.